நேற்று கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள் நீதிபதிகள் அந்த தீர்ப்பின்படி கர்நாடகாவில் அந்த மாநில அரசு நடத்துகின்ற சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தடை கிடையாது மேலும் நீதிபதிகள் சொன்ன கருத்து மேலும் நீதிபதிகள் சொன்ன கருத்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசுக்கு மட்டுமல்ல மாநில அரசுக்கும் முழு அதிகாரம் இருக்கிறது மாநில அரசு கொள்கை முடிவு எடுத்திருக்கின்றார்கள் அவர்கள் கர்நாடகாவிலே சாதிவாரி கணக்கெடுப்பு தாளரமாக நடத்தலாம் என்று கர்நாடகா உயர் நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது இதற்கு பிறகும் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு கணக்கெடுப்பை நடத்த உரிமை கிடையாது அதிகாரம் இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசிற்கு தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை மத்திய அரசு மட்டும்தான் எடுக்க முடியும் என்று பொய்யை தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள் சட்டமன்றத்துக்குள்ளேயும் வெளியேறும் இந்த கோரிக்கை தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கோரிக்கை விடுத்துகின்ற நேரத்திலும் சமூக நீதி என்று பேசுகின்ற திமுக அரசு சமூக நீதிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இது எவ்வளவு பெரிய துரோகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக செய்து கொண்டிருக்கிறது இந்தியாவிலே கர்நாடகா தெலுங்கானா பீகார் ஒரிசா ஆந்திரா ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சில மாநிலங்கள் நடத்தி முடித்து விட்டார்கள் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் டூ தௌசண்ட் அண்ட் எயிட் படி அப்போ இவ்வளோ மாநிலம் நடத்தி கொண்டிருக்கிறது ஆனால் தமிழ்நாடுக்கு மட்டும் அதிகாரம் இல்லை என்று பொய்யை சொல்லுகின்ற ஒரு முதலமைச்சர் நம்ம இப்பதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் அந்த பொய் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் பொய்யாகிவிட்டது நேற்று கர்நாடகா அங்கு நீதிமன்றம் தீர்ப்புக்கு பிறகு இனியாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக தமிழ்நாட்டிலே சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி கணக்கெடுப்புன்னு கணக்கெடுப்பு இது அவசியமானது இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட ரெண்டு கோடி குடும்பங்களுடைய நிலையை நாம கண்டறிய வேண்டும் இப்ப இருக்கிற கணக்கெடுப்பு காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்த கணக்கெடுப்பு தொண்ணூறு ஆண்டு காலமாக அதை வச்சு தான் நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம் இப்போ எடுக்கின்ற கணக்கெடுப்பு துல்லியமாக நவீன தொழில்நுட்பங்களோடு எடுக்கலாம் அது அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இந்த கணக்கெடுப்பை பயன்படுத்தலாம் மைக்ரோ லெவல் பிளானிங் செய்யலாம் சமூக நலத்திட்டங்களை கொடுக்கலாம் இட ஒதுக்கீட்டு அதிகப்படுத்தலாம் நியாயப்படுத்தலாம் அதை விட தமிழ்நாட்டுக்கு இன்னொரு மிக முக்கிய காரணம் இருக்கிறது கணக்கெடுப்பை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாட்டில் அறுபத்தொன்பது விழுக்காடு இட ஒதுக்கீட்டு ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு இருக்கின்றது நிலுவையில் இருக்கிறது இந்த வழக்கு என்னைக்கு வேணா வரும் வந்ததுன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தமிழ்நாட்டுல அறுபத்தொன்பது விழுக்காடு மக்கள் இங்க பட்டியலின மக்கள் பழங்குடி மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கின்றார்களா எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இருக்கிறாங்களா சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் இருக்கிறாங்களா ஒரு கேள்வி கடந்த முறையே கேட்டு அதை நியாயப்படுத்தல நியாயப்படுத்த முடியல கணக்கெடுப்பு வைத்துதான் நியாயப்படுத்த முடியும் இந்த கணக்கெடுப்பு சாதாரணமா நடத்தலாம் ரெண்டு மாதம்தான் ஆகும் ஐநூறு கோடி செலவாகும் மூன்று லட்சம் அரசு ஊழியர்கள் இரண்டு மாதம் வேலை செஞ்சா போதும் துல்லியமாக எழுபது கேள்விகள் வச்சு கணக்கெடுப்பு நடத்தி அதை இடஒதுக்கீடு சம்பந்தமா அத்தனை சட்ட சிக்கலும் தீர்க்கலாம் நலத்திட்டங்கள் கொடுக்கலாம் இதை வந்து மைக்ரோ லெவல்ல சமூக நீதி அது துல்லியமாக சமூக நீதியை நம்ம நிலைநாட்டலாம் ஆனால் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் வசனம் மட்டும்தான் நாங்க பேசுவோம் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேரன் அண்ணாவுடைய பேரன் கலைஞருடைய புள்ள இப்படி நாங்க வசனம் தான் பேசுவோம் சமூக நிதி எங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுன்னு தொடர்ந்து சொல்லாமல் சொல்லி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள் இது தமிழ்நாட்டில் இன்றைய உயிர்நாடி பிரச்சனை இது எல்லா சமுதாயத்துக்கும் சார்ந்த பிரச்சனை பட்டியலின சமுதாயத்துக்கு தான் அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் ஏன்னா பட்டியலின சமுதாயம் இன்னும் ரெண்டு பர்சன்ட் கூடுதலா அதிகம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அது இல்லாமல் பட்டியலினத்துல எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள் இருக்கிறது அந்த எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள்ல சில பேருக்கு தான் கிடைக்குது சில பல பேருக்கு கிடைக்கல யாருக்கு கிடைக்கல அவங்களுக்கு கண்டறியவதற்கு சாதிவாரி கணக்கு நடத்தணும் எம்பிசில நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு நூத்தி பதினஞ்சு சமுதாயத்துல யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல அது தெரியறதுக்கு கணக்கெடுப்பு நடத்தணும் பிசியில நூத்தி நாற்பது சமுதாயம் இருக்கிறது அதுல யாரு அதிகமா எடுத்துட்டு போறாங்க யாருக்கு சுத்தமா கிடைக்கல அது கணக்கெடுப்பு நடத்தல தெரியும் ஏன் இஸ்லாமியர்களுக்குள்ள மூன்று பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கு அதுல ஏழு உட்பிரிவுகள் இருக்கிறது அந்த ஏழு உட்பிரிவுகள்ல யாரு அதிகமா கிடைக்குது யாருக்கு கிடைக்கல ஆக இந்த அடிப்படை கூடவும் நான் தெரிஞ்சிக்க மாட்டேன் எனக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்றவர் தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆக திமுகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சமூக நீதிக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமா நான் பாக்குறேன் நான் தமிழ்நாடு மக்கள் மன்னிக்கவே மாட்டாங்க மன்னிக்கவே மாட்டாங்க அடுத்தது நேற்று ஒரு விழா நடத்தியிருக்கிறாங்க ஆஹ் கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்தியிருக்கிறாங்க இது மக்களுடைய வரி பணத்தை வீணாக்கிட்டு இருக்கிறாங்க கல்வி படுபாதாளத்தில் இருக்கிறது கல்வித்துறை தமிழ்நாட்டில் பல உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும் அதாவது ஒரு உதாரணம் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது பனிரெண்டாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது தமிழ்நாடு அரசு பள்ளிக்கூடங்கள் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிக்கூடங்கள் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அரசு பள்ளிக்கூடத்துல ஐம்பத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள் மாணவர் மாணவிகள் அதே வேலையில வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு தனியார் பள்ளிக்கூடத்துல அறுபத்தி ஐந்து லட்சம் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள் நினைச்சு பாருங்க மூணுல ஒரு பங்கு பள்ளிக்கூடம் அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் படிக்கிறாங்க முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அறுபத்தி அஞ்சு லட்சம் அப்ப இதுதான் கல்வி நிலையா அதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஏழு பள்ளிக்கூடத்தை மூடி இருக்கிறாங்க நாலாயிரம் தொடக்க பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்க தொடக்க பள்ளிகள்ல கிட்டத்தட்ட ஒரே ஒரு ஆசிரியர் தான் இருக்கிறாங்க ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் ஒரு ஆசிரியர் பள்ளிக்கூடம் நாலாயிரம் பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது ஒரு லட்சம் வகுப்பறையில ஆசிரியர்கள் கிடையாது தமிழ்நாட்டு அரசு பள்ளிக்கூடத்துல ஒரு லட்சம் வகுப்பறையில் ஆசிரியர்கள் கிடையாது அப்போ திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்து கல்வித்துறைக்கு நாங்கள் நிதியை மூன்று மடங்கு அதிகப்படுத்துவோம் அவங்க பட்ஜெட்ல மட்டும் சொல்லல அவங்க வந்து தமிழ்நாட்டில் உள்நாட்டு உற்பத்தி டொமஸ்டிக் ப்ரொடியூஸ்ல அதுல மூணு மடங்கு அதிகமா பண்ணுவோம் கல்விக்கு நிதி ஒதுக்கி பண்ணுவோம்னு சொன்னாங்க அப்படி பண்ணா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்கணும் கல்விக்கு எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்துல கடைசி ஆண்டு ட்வெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஒன் இந்த நிதி ஆண்டுல முப்பத்தி நாலாயிரம் கோடி கல்விக்கு நிதி அண்ணா அதிமுக ஆட்சி கடைசியில் திமுக ஆட்சி நாலரை ஆண்டுகள் ஆகிறது இன்னைக்கு எவ்வளவு ஒதுக்கிருக்கிறாங்க அதிகப்படுத்திருக்காங்கன்னா நாப்பத்தி ஆறாயிரம் கோடி வெறும் முப்பத்தி நாலாயிரம் கோடியில் அண்ணா திமுக ஆட்சியில இருந்து நாலரை ஆண்டுகளுக்கு பிறகு இன்னைக்கு நாற்பத்தி ஆறாயிரம் கோடி பன்னெண்டாயிரம் கோடி உயர்த்திருக்கிறார்கள் ஆனா அவங்க சொன்னது மூன்று மடங்கு அதிகமா உயர்த்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க அப்படி பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இரண்டாயிரம் கோடி ஒதுக்கிருக்கணும் கல்விக்கு உயர்கல்வி எடுத்துங்க இன்னைக்கு நூத்தி எண்பது கலை அறிவியல் கல்லூரியில் இருக்கிறது இந்த நூத்தி எண்பது கல்லூரியில நூறு கல்லூரியில முதல்வர்கள் கிடையாது பிரின்சிபல் கிடையாது பத்தாயிரம் உதவி பேராசிரியர்கள் பணியிடம் காலியா இருக்கு எல்லாமே டெம்பரரி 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 பொதுவாக வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் சயின்ஸ் காலேஜ்ல போட்டி போட்டுன்னு சேருவாங்க இந்த வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் சேரல தொண்ணூத்தி ஆறாயிரம் அட்மிஷன்ஸ் தான் வந்திருக்குது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் அட்மிஷன் யூஷலி வரும் ஏன்னா யாரும் சேர மாட்டாங்க ஆசிரியர்கள் கிடையாது முதல்வர்கள் கிடையாது பள்ளிக்கூடத்தில் ஒன்றும் கிடையாது நிதி கிடையாது சும்மா வரும் ஆனால் கல்விக்கு சிறந்தது தமிழ்நாடுன்னு சும்மா நாடகம் நடிச்சுக்கிட்டு மக்களுடைய வரி பணத்தை வீணாகிட்டு வீணாகிட்டு இருக்கிறாங்க ஆனால் இங்க வந்திருக்கிறது கோரிக்கை வந்து வன்னியர் கிறிஸ்துவர்களை வந்து எம்பிசி பட்டியலில் சேர்க்கணும் ஒரு நீண்ட கால கோரிக்கை இருக்குது நியாயமான கோரிக்கைகள் பாட்டாளி முயற்சி நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுக்கின்றோம் நிச்சயமாக அதை சேர்க்க வேண்டும் ஏன்னா நம்முடைய அரசியல் சாசனத்திலே கான்ஸ்டியூஷன் வந்து மதத்தை வைத்து சமூக மதத்தை வைத்து வைத்துதான் இடஒதுக்கீடு கொடுக்கணும் எங்கேயுமே சொல்லலை சமூக கல்வி சமூக பிந்தனையின் நிலை வைத்து தான் அவர்களுக்கு இடஒதுக்கீடோ நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுது எஜுகேஷனலி அண்ட் சோஷியலி பேக்வர்ட் அவர்களுக்கு அஃபர்மேட்டிவ் ஆக்சன் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு தவிர மதத்தை வைத்து கிறிஸ்துவர்களா மாறினார்கள்னா உடனே வந்து அவங்க வந்து பின் முன்னேறிய நிலையில் வந்துருவாங்கன்னு எங்கேயுமே இல்லை அதுவும் எதார்த்தம் தான் இது வன்னியர் கிறிஸ்டின் மட்டுமில்லை என்ன பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கும் சரி வேற யாருக்கும் சார்ந்தவர்களும் மதம் மாறினா அவங்களுக்கு வந்து அவங்க அப்படியே முன்னேறி முன் முன்னேறிய சமுதாயமா மாற போறது கிடையாது அதனால் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்றணும் இதுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார் எப்போ தேர்தலுக்கு கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் வரை தந்து அங்க கொடுத்தார் என்ன நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர் கிறிஸ்துவர்களை எம்பிசி பட்டியலில் நாங்கள் உடனடியாக சேர்ப்போம் நாலரை ஆண்டுகள் ஆகிறது சம்பந்தமாக ஒரு துரும்பை கூட எடுத்து வைக்கல இதுதான் நடந்திருக்கு நடந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சி இந்த அவல நிலம் அவல நிலை இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது நிச்சயமாக மக்கள் தமிழக மக்கள் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார்கள்